சுற்றியுமே வந்து ஆறு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. நல்லா வென்டிலேஷனுக்கு நல்லா இருக்கும். நல்லா அருமையான காத்தோட்டம் இருக்கும் உங்களுக்கு. பதினாறுக்கு பதினாறு ஹால் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு கிச்சன் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. இது பத்துக்கு பதினாறு. கீழே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். வால் பெயிண்டிங்லாம் அருமையாக டிசைனில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்டிங்லாம் மேலே பார்த்தீங்கன்னா இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ரெண்டு பெட்ரூமு பதினாறுக்கு பதினாறு. சிட்டிக்குள்ளே மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த மாதிரியான பார்க்கிங், கார் பார்க்கிங்கோட இடமும் ப்ளஸ் வந்து இந்த அளவுக்கான ஒரு அருமையான வென்டிலேஷன் இருக்கக்கூடிய ஒரு விலாஸ் வந்து கிடைக்கிறது ரேரு. பால்கனி பவர் பிளாக் போட்டிருக்காங்க.
ஸோ மழை வந்தாலும் ஒன்றும் ஆகுது இல்லைங்களா?
ஒன்றுமே ஆகாதுன்னா அருமையாக நீங்கள் கார்ஸ் வெளியே கூட ரெண்டு கார் இருந்தாலும் நிறுத்திக்கலாம். போர்ட்டிகோலையும் நீங்கள் கார் நிறுத்திக்கலாம். கெஸ்ட் பார்க்கிங்கு முன்னாடி இருக்குது, அங்கேயும் நிறுத்திக்கலாம், கார் நிறுத்திக்கலாம்.
சிம்பிளாக நீட்டான டிசைன் போட்டிருக்காங்க.
டிசைன் போட்டிருக்காங்க. இது இங்கே எல்லாமே கிளாஸ் வந்துடும்.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டிங்க. பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோடு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கோயம்புத்தூர் நீங்கள் வீடு தேடிங்கன்னா உங்களுக்கு அருமையான படத்தை பார்க்க வந்துருக்கிறோம். எங்கேயும் கேட்குறீங்களா? கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையத்துங்க மெயின்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரெடி டு மூவ் விலாஸ் அழகான வீடுகள்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்கண்ணா. பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ் விலாஸுங்க.
சூப்பர் சார்.
எக்ஸாக்டாக இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு?
அண்ணா இது வந்து மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு நம்ம ஸ்ரீ சாய் விலாஸ் அப்படிங்கிறது.
ஓகே
கவுண்டம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்ரு காவேரி பைப்ஸ் ரோட்டில் இருக்குது. பெஞ்சிலின் ஸ்கூல் பேக் சைடு கேட்டு பக்கத்தில் ஒட்டியே தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு.
ஓகே
ஸ்கூலுக்கும் நம்ம விலாஸுக்கும் ப்ராஜெக்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஒரே ஒரு காம்பவுண்டு மட்டும்தான். ரொம்ப அருமையான இடத்துல ஹார்ட் ஆஃப் the சிட்டியில், அதே மாதிரி பட்ஜெட்டும் ரொம்ப ரீசனபிள் பட்ஜெட்டில் அருமையான விலாஸு. அஞ்சே அஞ்சு வீடு டியூப்ளெக்ஸ் டைப்பில் த்ரீ பிஹெச்கே, தனி காம்பவுண்டு, கேட்டட் கம்யூனிட்டியோட எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது.
ஓகே
அதே மாதிரி இந்த ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இப்போ இங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர் சென்ட்டு உங்களுக்கு twenty twenty two twenty five அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்குதுங்க.
ஓகேண்ணா.
இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சென்ட்டு பதினெட்டு, அஞ்சு புள்ளி பதினெட்டு அது வந்து டாக்குமெண்ட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
ஓகே
ரொம்ப அருமையான வீடு. அதே மாதிரி இந்த இடத்துல கிடைக்கிறது ரொம்ப ரேரு.
நல்ல அருமையான இடம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அருமையான அம்யூனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸில் ஆக்சஸ் பண்ணக்கூடிய தூரத்தில் உங்களுக்கு மெடிக்கல் ஷாப் இருக்குது, கல்பனா ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்பனா தேட்டர் இருக்குது. உங்களுக்கு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட் வருதுங்க.
ஓகே
பக்கத்துலேயே ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் அந்த ட்ராவலில் railway station, main bus stop, இது எல்லாமே வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நம்ம நம்மளை சுற்றி நம்ம மெயின் சிட்டியில் நம்ம இருக்கிறோம். நம்மளை சுற்றி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ட்ராவலில் இத்தனை விஷயமே நமக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து த தனி கேட்டட் கம்யூனிட்டி அஞ்சு வீடு இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே
இப்போ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெயின்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் நீங்கள் வந்து டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே அந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து போர்ட்டிகோ இருக்குது.
ஓகே
இதுலேயும் நீங்கள் ஒரு பெரிய காரையும் நிறுத்தலாம், இனோவா காரையும் நிறுத்தலாம்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து இருபத்தி மூணு அடிக்கு வந்து நல்ல ஒரு வே கொடுத்துருக்குறாங்க.
சூப்பர்.
இது தனி இந்த அஞ்சு வீட்டுக்கு மட்டும்தான். அங்கே வந்து உங்களுக்கு மேக்சிமம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் ரெண்டு கார் இருந்தாலும் சரி, இல்லை மூணு கார் இருந்தாலும் சரி, தாராளமாக நிறுத்திக்கலாம். கார் பார்க்கிங் உள்ளே நிப்பாட்டிக்கலாம்.
ஸோ வெளியே நிப்பாட்டிக்கலாம், உள்ளே நிப்பாட்டிக்கலாம்.
கார் பார்க்கிங் தான் இப்போ பெரிய பிரச்சனையே.
சூப்பர். ஓகே
இப்போ எல்லா இடத்துலையும் கார் பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு.
ஓகே.
இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னா தாராளமாக ரெண்டு கார் மூணு கார் நீங்கள் நிறுத்துகிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி குழந்தைங்க வெளியே நின்று விளையாட டென்னிஸ் விளையாண்டுக்கலாம்.
தாராளமாக விளையாண்டுக்கலாம். ரொம்ப அருமையான உங்களுக்கு ஃபேவர் பிளாக்ஸ் கல் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
சூப்பராக. ஓகேங்க
அதே மாதிரி மழை பே பேஞ்சாலும் உங்களுக்கு தண்ணி எல்லாமே உங்களுக்கு ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே போயிடுங்க. உங்களுக்கு எங்கேயுமே ஒரு சொட்டு தண்ணி தண்ணி நிற்காது.
ஓகேண்ணா. இப்போ நம்ம மழையில தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா ஃபேவர் பிளாக் போட்டுக்கனால பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கேயுமே நிற்காது.
நிற்காது நிற்காது.
சூப்பர்ண்ணா.
நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். இப்போ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் அருமையான வந்து டோர் கொடுத்துருக்காங்க. அருமையான டோர் கொடுத்துருக்காங்க டீ கூட்டில். அதே மாதிரி சுற்றியுமே வந்து ஆறு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்லா வென்டிலேஷனுக்கு நல்லா இருக்கும். நல்லா அருமையான காத்தோட்டம் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வெட்டிஃபைட் டைல்ஸ் வந்து அருமையான டைல்ஸ் நல்ல டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்ல அருமையான சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட்டு, அது மட்டும் இல்லாமல் லைட்டிங்கு, உங்களுக்கு ஃபால் சீலிங் எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் எல்லாம் அருமையாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெயிண்டிங், அருமையான பெயிண்டிங், சுவிட்சஸ்ஸு இது எல்லாமே வந்து பிராண்டட் சுவிட்சஸ் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ஹால் சைஸு இந்த அளவுக்கு கொடுத்தா மட்டும்தான் நம்ம சோஃபா எல்லாமே போடும்போது நம்மளுக்கு ஹால் சைஸ் டிவி போட்டு நம்ம உட்காந்து அருமையாக இந்த இடத்துல வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ரொம்ப சின்ன சைஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த வீட்டுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொன்றுமே கஸ்டமர் அவங்க தனியாக வீடு இடம் வாங்கி வீடு க கட்டுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க பார்த்து செய்வாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் ஒவ்வொரு வீட்டுக்கும் சின்ன சின்ன பொருளாகட்டும் எல்லாமே வந்து செலக்ட் பண்ணி கலர்லேருந்து சுவிட்சஸ்லேருந்து ஒயர்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயும் வந்து வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சனில் உங்களுக்கு நல்ல அருமையான வால் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங் நல்ல அருமையான ஸ்பேஸு, ரொம்ப நல்லா இருக்குது. கீழ் ஃப்ளோர்லேயே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. இது பத்துக்கு பதினாறு.
ஸோ ஹாலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா
கீழே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். Kitchen, hall, bedroom.
இங்கேயும் வெண்டிலேஷன் இருக்குது, ஜன்னல்ஸ் இருக்குது.
இங்கே வெண்டிலே வென்டிலேஷனுக்கு ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க வித் டாய்லெட்டு.
சூப்பர்.
அதே மாதிரி அடுத்து மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. நம்ம மேலே போய் பார்க்கலாம்.
ஸோ வால் சீலிங்லாம் டிசைன்லாம் பக்காவாக இருக்குங்க.
பக்காவாக பண்ணியிருக்காங்கன்னா நல்லா பெயிண்டிங்கு, வால் பெயிண்டிங்லாம் அருமையாக டிசைனில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்டிங்லாம் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக லைட்டிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஜம்முன்னு இருக்கு.
ஃபேன்சி லைட்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது,
டெக்கரேஷனும் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. நல்ல கலரு, நல்ல அருமையான ஸ்டைலில் வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க.
அப்படியே கீழே பார்த்தா செம்மையாக இருக்குங்க.
அந்த லைட்டுக்கும் ஃபேன்சி லைட்டுக்கும் அவங்க பண்ணியிருக்கிற அந்த வால் பெயிண்டிங்கும் ரொம்ப ஜம்முன்னு இருக்குல்லன்னா
சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. ஒரு யூனிக் டிசைனு, கிராண்டாக இருக்குது.
கிராண்டாக பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்குறாங்க.
இங்கே ஒரு சிட் அவுட் இருக்கு.
இங்கேயும் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இங்கே சோஃபா போட்டு இங்கே கூட நீங்கள் நீங்கள் உக்காந்துக்கலாம்.
சூப்பர்.
மேலே வந்து ரெண்டு பெட்ரூமு, பதினாறுக்கு பதினாறு, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமு. இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு பெட்ரூம்,
ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டுமே பதினாறுக்கு பதினாறுங்க.
பதினாறுக்கு பதினாறு பெரிய பெட்ரூம் தான்.
ரொம்ப பெருசாக இருக்குது, செம்மையாக இருக்குது. வெண்டிலேஷன் இருக்குது.
வென்டிலேஷன் உங்களுக்கு ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க.
சூப்பர். ஸோ அட்டாச்சு டாய்லெட் இருக்குது.
மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நீங்கள் ஸ்டோரேஜுக்கு எல்லாமே இங்கே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
எல்லா ரூம்லேயுமே லாஃப்ட்டு, ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி பக்காவாக இருக்குது.
ஸ்டோரேஜ் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல லாஃப்ட் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் கண்டிப்பாக லாஃப்ட் தேவை ஸ்டோரேஜுக்கு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்,
இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்.
இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்.
சூப்பர்.
இந்த ஜன்னல் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து ஸ்கூல் கிரவுண்டு, இங்கேருந்து வியூ பார்த்துக்கலாம்.
இங்கேருந்து வியூ பார்த்துக்கலாம். இது ஒரு பால்கனி இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம்.
அதையும் பார்க்கலாம்னா
சூப்பர்.
உங்களுக்கு யார் வென்டிலேஷனுக்கு இந்த மாதிரி, அதாவது சிட்டிக்குள்ளே மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த மாதிரியான பார்க்கிங், கார் பார்க்கிங்கோட இடமும் ப்ளஸ் வந்து இந்த அளவுக்கான ஒரு அருமையான வென்டிலேஷன் இருக்கக்கூடிய ஒரு விலாஸ் வந்து கிடைக்கிறது ரேரு.
வாவ், சூப்பர். இது அழகாக பால்கனி.
பால்கனி
செம்ம வியூங்க.
சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சொன்னீங்க, ஃபேவர் பிளாக் போட்டிருக்காங்க.
ஃபேவர் பிளாக் போட்டிருக்காங்க.
ஸோ மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாது இல்லைங்களா?
ஒன்றுமே ஆகாதுன்னா அருமையாக நீங்கள் கார்ஸ் வெளியே கூட ரெண்டு கார் இருந்தாலும் நிறுத்திக்கலாம்.
உங்களுக்கு ஸோ வேலை நடந்துட்டு இருக்குங்க இந்த பக்கம்.
வேலை நடந்திருக்கு. போர்ட்டிகோலையும் நீங்கள் கார் நிறுத்திக்கலாம்.
சூப்பர்.
கெஸ்ட் பார்க்கிங்கு முன்னாடி இருக்குது, அங்கேயும் நிறுத்திக்கலாம், கார் நிறுத்திக்கலாம்.
சிம்பிளாக நீட்டான டிசைன் போட்டிருக்காங்க.
டிசைன் போட்டிருக்காங்க. இது இங்கே எல்லாமே கிளாஸ் வந்துருங்கண்ணா.
ஓகே.
எல்லாம் கிளாஸ் கொடுத்துருவாங்க.
இதுக்கு மேலேயும் போய்க்கலாங்களா?
மேலே நம்ம ஸ்டேர்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம மேலேயும் போய்க்கலாங்க.
பார்த்துடலாம். மேலே நல்லா ஸ்பேஸிங்காக இருக்குண்ணா.
ஆனால் அருமையான ஸ்பேஸ் உள்ள மேலே அருமையான ஸ்பேஸ் கிடைக்கும். சுற்றி வீடுக்கு தான் இருக்குது, நிறைய வீடு இருக்குது.
நிறைய வீடுகள் இருக்குங்க. ஸ்கூல் இருக்குது.
ஸ்கூலு சுற்றி நிறைய வீடு. ஆனால் மெயின்லேயே இருக்குல்லண்ணா, உங்களுக்கு ஒன் கிலோமீட்டரில் தான் இருக்குது.
ஸோ மேலே தண்ணி டேங்க், அதான் நான் தண்ணி டேங்க் வச்சுக்கலாம்ல.
ஆ தனி டேங்க்கு ஐயாயிரம் லிட்டர் டேங்க் ரெண்டு டேங்க் வச்சுக்கலாம்ண்ணா.
சூப்பர்ண்ணா,
பத்தாயிரம் லிட்டர் டேங்க் வந்து உங்களுக்கு ஓவர் ஹெட் டேங்க் கொடுத்துருவாங்க.
அருமையான ஒரு லொக்கேஷனுங்க.
சூப்பரான வீடு. அதே அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமர் எவ்வளோ குயிக்காக வந்து நீங்கள் இந்த த்ரீ பிஹெச்கே வீடு வந்து நீங்கள் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக மெயினான இடத்துல கரெக்டான டைமில் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக நீங்கள் பார்க்குறீங்கன்னு அர்த்தம். கவுண்டம்பாளையத்தில் உங்களுக்கு மெயின் இடத்துல கார்ப்பரேஷன் லிமிட்டில் த்ரீ பிஹெச்கே உங்களுக்கு வேணும் அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தனி கேட்டட் கம்யூனிட்டியோட வெறும் அஞ்சு வீடு தான் த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் டைப்பில். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இது இது இந்த பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். பேங்க் லோன் ஃபெசிலிட்டி நம்ம அவைலபிள் பண்ணி கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுற்றி வந்து உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் ரொம்ப ரொம்ப நியர்பையில் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. மெயின் கவுண்டம்பாளையத்தில் மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டம்பாளையத்தில் இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு புள்ளி பதினெட்டு சென்ட்டில் இந்த அளவுக்கான ஒரு பெரிய வீடு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. பில்டப் ஏரியா வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ரொம்ப நல்லா அருமையான கார் பார்க்கிங்கோட அருமையான த்ரீ பிஹெச்கே வீடு நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக கூப்பிடுங்க. இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
சூப்பர்ண்ணா, thank you.
Thank you.